Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே தங்கமயில் மெதுவாக சரவணன் கிட்ட, வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா ரெண்டு மூணு நாள் எங்கேயாவது தனியாக போய் நீங்களும் நானும் சந்தோஷமாக இருந்துட்டு வரலான்னு தோணுதுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹனிமூன் போனால் என்ன? இதையும் உங்கள் அப்பா கிட்ட தான் கேட்கணுமா? தயவு செஞ்சு என் மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு என்னை எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சரவணன், உன் மனசு சரியில்லைன்னா பேசாமல் உங்கள் அம்மா வீட்டுக்கே போயிட்டு வர வேண்டியதானே, கூட ரெண்டு நாள் ஆனாலும் பரவாயில்ல, நீ உன் தங்கச்சி உங்கள் அம்மா கூடலாம் பேசி சந்தோஷமா இருந்துட்டு உனக்கு எப்போ மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு வரணும்னு தோணுதோ நீ சொல்லு, நானே உன்னை கூப்பிட்டு வந்துடுறேன். அதெல்லாம் விட்டுட்டு நாம எதுக்கு மயிலு இப்போ அப்பா கிட்ட இந்த விஷயத்த பற்றி பேசணும், ஹனிமூன் எல்லாம் வேண்டாமே அப்படின்னு சொல்றாரு சரவணன். உடனே தங்கமயில், என்னங்க நீங்க இன்னும் சின்ன குழந்தை மாதிரி அப்பா கிட்ட போய் பர்மிஷன் எல்லாம் கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க? வீட்டில் இருக்க மற்ற எல்லாரும் மாமா கிட்ட கேட்டு தான் எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்காங்களா? உங்க தம்பி கதிர் மாமா பேச்சை கேட்டா வேலைக்கு போறாரு. மாமா எத்தனை முறை கதிர்கிட்ட வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ராஜிக்காக நான் வேலைக்கு போயே ஆவேன்னு உறுதியா இருக்கார்ல. ராஜி கூட கதிர்க்கு உதவி செய்யணுன்றதுக்காக ஹோம் டியூஷன் எல்லாம் எடுக்கிறதுக்கு மாமாவோட பேச்சை மீறி எல்லா ஏற்பாடையும் செஞ்சாங்கல்ல. ஆனால் நீங்கள் மட்டும் ஏங்க இப்படி இருக்கீங்க? நீங்கள் இப்போ அதிகமாக கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, சுயமாக உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குது. அப்படி இருக்கும்போது ஹனிமூன் போகிறதுக்கு கூட உங்கள் அப்பா கிட்ட தான் கேட்கணுமா? இது நாம மட்டும் இல்லைங்க, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்காக எல்லாரும் போகிற ஒரு விஷயம் தானே. இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்றதுக்கு ஏங்க இப்படி பயந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சரவணன், நீ சொல்றதும் சரிதான் தங்கமயிலு, ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நம்ம பாசமாக பழகணும்னா அங்கே இங்கேன்னு கொஞ்சம் போயிட்டு வந்தாதான் நல்லா இருக்கும்னு எனக்கும் தோணுது. அப்பா கிட்ட ஹனிமூன் விஷயத்தை பற்றி பேசி புரிய வச்சதுக்கு அப்புறமா நான் ஒரு முடிவுக்கு வரேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு இங்கே தங்கமயில் ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. எப்படியாவது சரவணன் பேசி மாமாவுக்கு புரிய வச்சு நம்மளை வெளியூர்லாம் கூப்பிட்டு போக போறாரு அப்படின்ற சந்தோஷத்துல சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வராங்க மயில். இன்னொரு பக்கம் கதிருக்கு புரிய வச்சு எப்படியாவது கதிர் தன்னுடைய படிப்பு முடிச்சதுக்கு அப்புறமா அவனையும் கடையில வந்து தான் வேலைக்கு நிற்க வைக்கணும். அவன் அங்கே இங்கன்னு வேலை பார்த்தா பெருசா என்ன சம்பாதிக்க போறான்? பேசாம கதிர் நம்ம கடையில வேலை பார்த்தா அதுக்குண்டான சம்பளத்தை நானே கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு யோசனை பண்ண பாண்டியன் இந்த விஷயத்த பழனிக்கிட்ட சொல்ல அங்க வீட்டில் உள்ள எல்லாருமே கூடி இருக்கும்போது, டே பழனி, பேசாம கதிரை நம்ம கடையில வந்து வேலை பார்க்க சொல்லு. இனி அவன் படிச்சுக்கிட்டே பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். இப்ப கதிர் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறான்ற ஒரே காரணத்தால தானே இந்த ராஜி பிள்ளையும் வீடு வீடா போய் டியூஷன் எடுத்து கதிருக்கு உதவி செய்யறதுக்காக கொஞ்சம் சம்பாதிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தா. இனி வீட்டில் உள்ள யாருமே வேலைக்குன்னு போக வேண்டாம், அதான் நான் சம்பாதிக்கிறேன்ல அதுவே போதும். அது மட்டும் இல்லை, அப்படி கதிர் வேலை பார்க்கணும்னு முடிவெடுத்தா நம்ம கடையில வந்தே வேலை பார்த்து என்கிட்ட சம்பளத்தை வாங்கிக்க சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லை, செந்திலும் படிச்சுட்டு பெருசா என்ன வேலைக்கா போயிட்டான், நம்ம கடையில தானே டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கான், அந்த மாதிரி இவனும் ஒரு ஓரமாக நம்ம கடையில் இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு பாண்டியன் சொன்னதை கேட்டு ரொம்பவே கோவமான கதிர், நீங்கள் சொன்ன மாதிரிலாம் உங்கள் கடையில் வந்து என்னால் வேலை பார்க்க முடியாது, அதே மாதிரி எனக்கு கிடைச்ச வேலையவும் என்னால் விட முடியாது. வீட்டில் உங்ககிட்ட திட்டு வாங்குறதெல்லாம் போதாதா, நீங்கள் என்னை அவமானப்படுத்துறதெல்லாம் போதாதா, மறுபடியும் கடையில் வந்து நான் உங்ககிட்ட அவமானப்பட்டா நிற்கணும்? உங்ககிட்ட நான் பட்ட அவமானம் வரைக்கும் போதும். நீங்கள் எனக்காகவும் ராஜிக்காகவும் எதுவுமே செய்ய வேண்டாம். ராஜியோட படிப்புக்கும் என் படிப்புக்கும் எதுக்காக பணம் கொடுக்கணும்னு அம்மா கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தானே மறுபடியும் உங்ககிட்ட கை நீட்டி பணம் வாங்கக்கூடாது, சுயமாக வேலை செஞ்சு சம்பாதிக்கணுன்ற ஒரு நிலைமையில தான் நான் வேலைக்கே போனேன். அதான் ஒவ்வொரு மாதமும் எனக்கும் ராஜிக்கும் உண்டான பணத்தை உங்ககிட்ட தந்துடுறேன்னு நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்காக நான் வேலைக்கு போகக்கூடாதுன்னு இப்போ தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கதிர் கேட்குறாரு. இப்படி கதிர் தன்னை எதிர்த்து பேசிட்டானே அப்படின்ற கோவத்தில் ரொம்பவே கடுப்பான பாண்டியன் இங்கே கதிரை கூப்பிட்டு பலார்னு ஒன்று வைக்கிறாரு. உடனே கதிர் ரொம்ப கோவமா, பாத்தீங்களாப்பா, இதுதான் நீங்க உங்க சொல் பேச்சை கேட்கலன்ன உடனே என்னை கூப்பிட்டு பலார்னு ஒன்று வச்சுட்டீங்கல்ல, நாங்கள் என்ன சொல்ல வரோம் என்ன பேசுகிறோன்றத நீங்கள் கேட்க விரும்பவே மாட்டீங்க. நீங்கள் சொல்கிறது தான் சரி, அதை தான் நாங்கள் செய்யணும்னு இத்தனை வருஷம் எங்களை இப்படி தான் நடத்திட்டு இருந்தீங்க. ஆனால் இனியும் உங்களுக்கு கீழே வேலை செஞ்சு உங்ககிட்ட கை கட்டி இருக்க என்னால் முடியாது. அதனால தான் நான் தனியாக வேலைக்கு போய் சம்பாதிக்கணுன்ற முடிவெடுத்தேன். நீங்கள் என்ன செஞ்சாலும் நான் என் முடிவில் மாறப்போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூம்க்கு கிளம்பி போயிடுறாரு கதிர். இங்கே பாண்டியன் கோவத்தில் கதிரை பலார்னு ஒன்று வச்ச உடனே அதை பார்த்து ரொம்பவே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். இங்கே மீனாவுக்கு ரொம்ப கோவம் வருது. இங்கே வீட்டில் என்ன நடந்தாலும் இங்கே தங்கமயிலுக்கு சிரிப்பை அடக்க முடியல. எல்லாரும் தங்கமயில் முன்னாடி அழுதுகிட்டே நிற்கணும்னு நினைக்கிறாங்க போல அப்படின்னு சொல்லி மீனா உடனே தங்கமயிலை பார்த்து முறைக்கிறாங்க. அப்புறம் கோவமா இருந்த பாண்டியன் கோமதி கிட்ட, பாத்தியா கோமதி, உன் பையனுக்கு நான் நல்லதுதான் சொன்னேன், ஆனால் என்ன புரிஞ்சுக்காம எப்படி பேசிட்டு போறான்னு. ஒழுங்கா போய் காலேஜில் படி, இப்போதைக்கு வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், அப்படி போனாலும் நம்ம கடையில் வந்து நில்லுன்னு சொன்னா அதை புரிஞ்சுக்காம என்னை எதிர்த்து பேசிட்டு போறான். அப்புறம் இவனுக்கு பலார்னு ஒன்று வைக்காம வேற என்ன செய்ய சொல்ற? உன் பசங்க செந்திலுக்கும் கதிருக்கும் எல்லா விஷயத்துலையும் அவசரம்தான், நம்மளை கேட்டு எதையும் செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. படிக்கும்போதே கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்து நிற்க வேண்டியது, வேற என்ன செய்ய, அப்புறம் சம்பாதிக்க போகணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்று அடம்பிடிக்க வேண்டியது. ஆக மொத்தத்தில் கதிர் என் பேச்சை கேட்க போகிறதே இல்லை. ஆனால் ஒன்று கோமதி, இனி என் பேச்சை கேட்காத யாரும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. அதில் நான் ரொம்ப கராராக இருக்கேன். ஏமா ராஜி, கொஞ்சம் சொல்லி கதிருக்கு புரியவை. இனியும் அவன் வேலைக்கு போகக்கூடாதுன்ற முடிவை நான் மாற்றிக்க போகிறதில்ல. அவன் என்ன அடம்பிடிச்சாலும் வேலைக்கு போகிறதா இருந்தா உன் புருஷன் கதிர் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இதை சொல்லி வைமா அப்படின்னு கோவமா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு பாண்டியன். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ராஜியால தாங்கவே முடியாம ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனா, அழாத ராஜி, மாமா ஒரு பக்கம் பாசத்துல தான் அப்படி பேசிட்டு இருக்காரு, நீ வேலைக்கு போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு உன்னையும் என்னையும் திட்டினார்ல, அதே மாதிரி தான் கதிர் வேலைக்கு போய் படிப்பை விட்டுறக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் மாமா சொல்லி புரிய வைக்க பார்க்குறாரு. நீ இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத ராஜி. கதிர் வேலைக்கு போகிறது மாமாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, கதிர் வேலைக்கு போகிறதால மாமா ரொம்பவே பெருமைப்படுறாரு. ஆனாலும் கதிர்க்கு உதவி செய்யணும்னு நீயும் ஆசைப்பட்டுட்டு இருக்க. பாவம் கதிர் நைட்டெல்லாம் கண் முழிச்சு வேலை பார்க்குறான்னு மாமா மட்டும் வருத்தப்பட மாட்டாரா என்ன? அதனால தான் கதிர் வேலைக்கு போகாமல் படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு மாமா ஆசைப்பட்டு தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு அழுதுட்டு இருந்த ராஜிக்கு மீனா சமாதானப்படுத்தி புரிய வைக்கிறாங்க. உடனே கோமதி ராஜி கிட்ட, நான் பண்ண தப்பால தான் பாவம் எல்லாரும் முன்னாடியும் என் பையன் இப்படி அவமானப்பட்டு போய் நிற்கிறான். எப்போ பார்த்தாலும் கதிரை வம்புழுத்து எல்லாரும் முன்னாடியும் பலார்னு ஒன்று வைக்கிறதே வேலையாக வச்சிட்டு இருக்காரு என் வீட்டுக்காரரு. தோளுக்கு வளர்ந்த பிள்ளைய கூப்பிட்டு இப்படி செய்யக்கூடாதுன்னு இன்னும் அவருக்கு புரிய மாட்டேங்குது ராஜி. நான் உன் மாமா கிட்ட பேசி புரிய வைக்கிறேன், இதுக்காக நீ அழாதம்மா. உனக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவே கூடாது, இது ஏன் தப்பு தான். சொல்லாம கொள்ளாம கதிர் கல்யாணம் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாம உன் நகை பணத்தெல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டான்னு உங்க அப்பாவும் சித்தப்பாவும் பேசின பேச்செல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் கதிரை இப்படி திட்டி தீர்த்துட்டு இருக்காரு உங்க மாமா. பாவம் கதிர் வேண்டா வெறுப்பா இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் நீ தலை நிமிர்ந்து வாழணுன்றதுக்காக தான் பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போய் சம்பாதிச்சுட்டு இருக்கான். அதை புரிஞ்சுக்காம உங்க மாமா இப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பேசிட்டாரே. இதுல இந்த மயில் வேற சமயம் சந்தர்ப்பம் தெரியாம என்ன நடந்தாலும் பல்ல காமிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வேற நிக்கிறா. எனக்கு மயிலை பார்க்கும்போது இதுக்கிடையில கோவமா வேற வருது. நான் செஞ்ச தப்புக்கு பாவம் ராஜியும் கதிரும் இப்போ அழுதுட்டு இருக்காங்க. பேசாம ராஜிக்கும் கதிருக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்னு நடந்த எல்லா உண்மையமும் உங்க மாமா கிட்ட சொல்லி புரிய வச்சா இனி கதிர்கிட்ட உங்க மாமா இப்படி நடந்துக்காம நல்ல விதமா நடந்துப்பார்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க கோமதி. இதை கேட்டுட்டு இருந்த மீனா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்புறம் மீனா இங்க கோமதி கிட்ட, என்னத்த சொல்றீங்க நீங்க? மாமா கிட்ட கதிர் ராஜி கல்யாணத்தை பத்தின உண்மையை சொன்னா உங்களை அப்படியே சும்மா விட்டுருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா மாமா உங்களை வீட்டை விட்டே வெளியில அனுப்பிடுவாங்க. ராஜியும் கதிரும் பிடிக்காத வேண்டா வெறுப்பா இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலும் இப்ப ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு கதிர் படுற கஷ்டத்துக்காக ராஜி டியூஷன் எடுக்கணும்னு நினைக்கிறதும், ராஜி தலை நிமிர்ந்து வாழணுன்றதுக்காக கதிர் வேலைக்கு போறதும் இப்படி சுமூகமா அவங்களுடைய குடும்பத்தை நடத்திட்டு இருக்கும்போது நீங்க எதுக்காக இப்ப உண்மையெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? நாம சொல்லாம மறைச்ச உண்மை எல்லாமே அப்படி மறைக்கப்பட்டதாவே இருக்கிறது தான் இப்போதைக்கு நல்லது அப்படின்னு மீனா இங்க கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கோமதி மீனா கிட்ட, ஆமா மீனா, நீ சொல்றதும் சரிதான். ஏற்கனவே ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கிடையில நான் வேற இவங்க கல்யாண உண்மையை உங்க மாமா கிட்ட சொன்னா கண்டிப்பா என்னை புரிஞ்சுக்க போறதே இல்லை. இந்த உண்மை தெரிஞ்சா உங்க மாமா என்னை விட்டு வைக்க போறதும் இல்லை. அப்புறம் என்ன, பிரச்சனையை இழுத்து விட்டுட்டு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க ஆரம்பிச்சிருவாரு. நான் என்னவோ கோவத்துல இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன். ஆனா நீ சொன்ன மாதிரி இப்போதைக்கு ராஜி கதிரோட கல்யாணத்தை பத்தி யார்கிட்டயும் சொல்லாம இருக்கிறதே நல்லது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ராஜி படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்து தாங்க முடியாம மனசளவுல ரொம்பவே வேதனைப்படுறாங்க கோமதி. இன்னொரு பக்கம் தங்கமயில் அங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி சரவணன் கிட்ட, மாமா கிட்ட நம்ம ஹனிமூன் போறதை பத்தி பேசுனீங்களா?
நீங்கள் இந்த விஷயத்த மாமா கிட்ட சொன்னாதானே நம்மளை அனுப்புறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடையும் செய்வார். நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருந்தீங்கன்னா மாமாவுக்கு எப்படிங்க தெரிய வரும் அப்படின்னு சொல்ல உடனே சரவணன், சரி மயிலு, நான் தான் அப்பா கிட்ட இந்த விஷயமா பேசுறேன்னு சொல்லிட்டேன்ல, நீ இதை பற்றி கவலைப்படாத. காலையில் விடிஞ்ச உடனே அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி பேசி ஒரு முடிவெடுக்கிறேன். என்னோட பேக்ல இந்த மாசத்துக்கு உண்டான சம்பள பணம் இருக்கு, அதை எண்ணி எடுத்து வச்சிரு. நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே அப்பா கிட்ட இந்த மாசத்துக்கு உண்டான சம்பள பணத்தை மொத்தத்தையும் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே தங்கமயிலு, என்னங்க இப்படி பேசுறீங்க? மொத்த பணத்தையும் உங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் நம்ம ஹனிமூன் கிளம்பி போகும்போது வெறுங்கையோடைய போக முடியும்? அது மட்டும் இல்லை, மாமா கொடுக்குற ஆயிரம் ரெண்டாயிரத்தை வச்சு அங்கே எங்கெங்க சுற்றி பார்க்க முடியும்? எப்படி தங்க முடியும்? எப்படி நம்மளால சாப்பிட முடியும்? நம்மளுக்குன்னு பணத்தை கொஞ்சம் எடுத்து வைக்க வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சரவணன் சிரிச்சுக்கிட்டே, என்ன தங்கமயிலு, நீ எல்லா விஷயத்தையும் கூலாவே எடுத்துக்க மாட்டியா? இப்படி அப்படின்னு அதிகமாக யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கியே, அதனால தான் உனக்கு நிறைய பிரச்சனையும் வருது. நான் வாங்குற சம்பள பணம் மொத்தத்தையும் அப்பா கிட்ட கொடுத்துட்டு எனக்கு தேவையானதை நான் அப்பா கிட்ட இருந்து வாங்கிப்பேன். அப்பாவுக்கு தெரியும் எனக்கு எவ்வளோ பணம் வேணும் வேண்டான்னு. ஒரு மாதம் கூட எனக்கு தேவையான பணத்தை நான் எடுத்து வச்சுக்கிட்டு எங்கள் அப்பா கிட்ட மீதி பணத்தை கொடுத்ததே இல்லை. மொத்த பணத்தையும் கொடுக்கறது தான் என்னுடைய வழக்கம். அது எப்படி மயிலு, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த விஷயத்தை என்னால் எப்படி மாற்ற முடியும்? நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் மொத்த பணத்தையும் எங்கள் அப்பாட்ட கொடுக்க தான் போகிறேன். அது மட்டும் இல்லை, ஹனிமூன் நம்ம போகிறதா இருந்தா அப்பா என்ன செலவுக்கு பணத்தை கொடுக்காமையா இருக்க போறாரு அப்படின்னு சொல்றாரு. உடனே மயில கோவமா, என்னங்க நீங்க மாமாவை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் இப்படி என்னை சமாதானப்படுத்தி பேசிட்டு இருக்கீங்களே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மீனாவும் சரவணனும் சென்னைக்கு போகணும்னு கிளம்புனப்ப உங்க தம்பி செந்தில்கிட்ட மாமா வெறும் ஆயிரம் ரூபா பணத்தை கொடுத்தாரு. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு மீனா கேட்ட எதையாவது உங்க தம்பியால வாங்கி கொடுக்க முடிஞ்சிருக்குமா? ஏதோ மீனா சம்பாதிக்க போய் அவங்க நல்லபடியா அங்க சென்னைக்கெல்லாம் போயிட்டு நம்ம துணியெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கல்ல. ஆனா மொத்த பணத்தையும் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நமக்குன்னு வெறும் ஆயிரம் ரூபா பணத்தை கொடுத்தா நம்ம எப்படிங்க சுத்தி பார்க்க முடியும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த சம்பள பணத்துல இருந்து பாதி பணத்தை நம்ம ஹனிமூனுக்கு போறதுக்காக நான் எடுத்து வச்சுக்கிறேன், மீதி பணத்தை மட்டும் மாமா கிட்ட கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மயிலு. அதுக்கு சரவணன், வேண்டாம் மயிலு, நீ யோசிக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பாவே இருக்கு. நான் எப்பயும் போல அப்பா கிட்ட மொத்த பணத்தையும் கொடுத்துக்கிறேன். அப்பா எவ்வளோ பணத்தை கொடுக்குறாரோ அதை எடுத்துட்டு நம்ம ஹனிமூன் போயிட்டு வந்தா போதும். இப்போ என்னை பேசி ரொம்ப டயர்டாக்காத, ஏற்கனவே நான் டயர்டாக இருக்கேன், நான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் தூங்க போயிடுறாரு. ஆனால் தங்கமயிலுக்கு சரவணன் பேசுகிற எதுவும் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. மாமாவை பற்றி தெரிஞ்சிருந்தோம் இப்படி பேசிட்டு இருக்காரு. நாம பேசாம சம்பள பணத்துல இருந்து முக்கால்வாசி பணத்தை எடுத்துட்டு கொஞ்சம் பணத்தை மாமா கிட்ட கொடுத்தா போதும். ஏன் கதிர் தம்பியும் அப்படித்தானே பண்றாரு. அது மட்டும் இல்லை, இங்க மீனா நல்லா சம்பாதிக்கிறா, அந்த பணத்தை வீட்டுக்கா கொடுத்துட்டு இருக்கா. மீனாவும் கை நிறைய சம்பாதிக்கிறதுனால அந்த பணத்துல நல்லா போய் ஹோட்டலெல்லாம் சாப்பிட்றாங்க. செந்திலும் மீனாவும் அங்கே இங்கன்னு பைக்கில் நல்லா ஊர் சுத்துறாங்க. ஆனால் இந்த சலுகை எதுவுமே எனக்கு கிடைக்கலையே. என் புருஷன் என்னடானா மொத்த சம்பளத்தையும் மாமா கிட்ட கொடுத்தே ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிறாரு. ஆனாலும் வேற வழி இல்லை, நாம நினைச்ச மாதிரியே பாதி பணத்தை எடுத்து வச்சிட வேண்டியதான் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க தங்கமயில். இதை தெரியாத சரவணன் காலையில வேலைக்கு கிளம்பும் போது தான் பேக்ல இருந்த பணத்தெல்லாம் எண்ணி பார்க்காம, மயில் என்ன பணத்தை எடுத்துருக்கவா போறா, மொத்த பணமும் இந்த கவர்ல தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இங்கே பாண்டியன் கடைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது அங்கே போன சரவணன், அப்பா இந்த மாசத்தோட சம்பள பணம்ப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஏற்கனவே பாண்டியன் சொன்ன மாதிரி கடையோட கணக்கு வழக்கெல்லாம் மீனா உட்காந்து அங்கே பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே பாண்டியன் மீனாவை கூப்பிட்டு, ஏமா மீனா, அந்த கணக்கு வழக்கு புத்தகத்தில் கடைசி பக்கத்தில் இங்கே சரவணன் எவ்வளோ பணம் கொடுத்தான்னு இந்த கவரில் இருக்க பணத்தெல்லாம் எண்ணி அங்கே எழுதி வைமா அப்படின்னு சொல்கிறாரு. அதே சமயம் அங்கே கதிரும் வந்து, அப்பா இந்த மாசத்தோட பணம் அப்படின்னு சொல்லி ராஜிக்கும் கதிருக்கும் சேர்ந்தாப்புல பணத்தெல்லாம் கொடுக்குறாரு. இதை கோவமா வாங்கின பாண்டியன், ஏண்டா கதிரு, நான் சொல்றதை மட்டும் நீ கேட்கவே கூடாதுன்ற முடிவில் இருக்கியா? இன்னும் வேலைக்கு போவேன் தான் நீங்கள் அடம்பிடிச்சிட்டு இருக்கியா? உன்கிட்ட நேற்று எவ்வளவோ சொன்னேனே, மறுபடியும் உங்க ரெண்டு பேத்துக்கு உண்டான பணத்தை கொண்டு வந்து என்கிட்ட நீட்டுற, அப்ப எனக்கு என்னடா மரியாதை கொடுக்குற? என் பேச்சுக்கு நீ மரியாதையை கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். அதுக்கு கதிர், அப்பா உங்க பேச்சுக்கும் உங்களுக்கும் நான் எப்பயும் மரியாதை கொடுப்பேன், ஆனா வேலைக்கு போகாதன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா நிற்கிறாரு. சரவணன் கொடுத்த கவர்ல இருந்த சம்பள பணத்தை எண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா மீனா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் மீனா பாண்டியன் கிட்ட, மாமா இந்த கவர்ல வெறும் ஐயாயிரம் ரூபாய் பணம் தான்மாமா இருக்கு, அப்ப சரவணன் மாமாவோட சம்பளம் வெறும் ஐயாயிரம் தானா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. இங்க பாண்டியன் சரவணனை பார்த்து, டே சரவணா, நீ என்னவோ இருபத்தையாயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன்னு என்கிட்ட சொன்னியேடா, போன மாசம் வரைக்கும் மொத்த பணமும் இந்த கவர்ல தானே வச்சு கொடுத்துட்டு இருந்த, இப்போ என்ன வெறும் ஐயாயிரம் ரூபா மட்டும்தான் இருக்கு அப்படின்னு கேட்க உடனே சரவணன், அப்பா நான் வெளியில கொண்டு வர வரைக்கும் இந்த பணம் ரூம்ல தான்ப்பா இருந்தது, இந்த கவர்ல நேத்து கூட நான் எண்ணி பார்த்தேனே, மொத்தமா இருபத்தையாயிரம் ரூபா பணம் இருந்ததேப்பா, ஆனா இப்ப எப்படி காணாம போச்சுன்னு ஒண்ணுமே புரியலப்பா அப்படின்னு ரொம்பவே பதட்டமா சொல்லிட்டு இருக்காரு சரவணன். இங்க உடனே பாண்டியன், ஆமா மயில் எங்க அப்படின்னு கேட்ட உடனே, இல்லப்பா மயில் காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டாப்பா, மயிலுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, மயில் பணத்தெல்லாம் எடுக்க மாட்டாளே அப்படின்னு சரவணன் சொன்ன உடனே கோமதியும் மீனாவும், சரி இரு சரவணா, அங்கே ரூம்ல தான் எங்கேயாவது விழுந்திருக்கோம், நாங்கள் என்ன ஏதுன்னு போயிட்டு பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சரவணனும் மயிலும் இருக்கிற ரூம்ல பணம் எங்கேயாவது கீழே விழுந்திருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க மீனாவும் கோமதியும். அங்கே மீனா பீரோல இருந்த மயிலோட புடவையெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா உதறி பார்க்கும்போது தான் அந்த புடவைக்குள்ள இருந்து இருபதாயிரம் ரூபா பணம் கீழே விழுது. இதை பார்த்த மீனா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் கோமதியை கூப்பிட்டு, பார்த்தீங்களாத்த, இங்கே மயிலு தான் இந்த பணம் எல்லாத்தையும் எடுத்து இங்கே ஒளிச்சு வச்சிருக்காங்க போல, இது தெரியாம பாவம் சரவணன் மாமா கவருக்குள்ள தான் மொத்த பணமும் இருக்குன்னு எப்பயும் போல மொத்த பணத்தையும் மாமா கிட்ட கொடுத்துட்டோன்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஏற்கனவே சமையல் எல்லாத்தையும் நான் தான் செய்வேன்னு சமையல் கட்டுல இருந்து உங்களை வெளியில அனுப்புன மாதிரியே இப்ப சரவணன் மாமாவோட சம்பளத்தையும் இவங்களே எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல. இந்த விஷயத்த நீங்களே மாமா கிட்ட சொல்லுங்கத்த, இந்தாங்க இருபதாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வெளியில போறாங்க. அப்புறம் கோமதி பாண்டியனை பார்த்து, இந்தாங்கங்க இங்க சரவணனோட இருபதாயிரம் ரூபா பணம், பணம் வேற எங்கேயும் போல, மயில் தான் எடுத்து வச்சிருக்கா போல. கல்யாணமான உடனே சரவணனோட சம்பளம் அவளுக்கு தான் நினைச்சு யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வச்சிருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்பா சரவணா இவ்வளோ பணமும் உனக்கு தெரியாமையா உன் பொண்டாட்டி மயில் ஒளிச்சு வச்சிருப்பா அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. உடனே சரவணன், இல்லம்மா பாதி பணத்தை எடுத்து வைக்கணும்னு என்கிட்ட பேசிட்டு இருந்தா, ஆனா இவ்வளோ பணத்தையும் எடுத்து ஒளிச்சு வைப்பான்னு நான் நினைக்கவே இல்லைம்மா. எப்பயும் போல அப்பா கிட்ட மொத்த பணத்தையும் நான் கொடுத்தே ஆவேன் அப்படின்னு மயில் கிட்ட நேத்தே சொல்லி புரிய வச்சேனே, அப்புறம் எதுக்கு இந்த பணத்தெல்லாம் எடுத்தா அப்படின்னு சொல்லி மயில் மேல கோவம் படுற பட ஆரம்பிக்கிறாரு சரவணன். அந்த சமயம் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த மயில் இங்க வீட்டுல எல்லாரும் ஒன்னா நிக்கிறத பார்த்துட்டு, இப்ப என்ன புதுசா பிரச்சனை வந்ததுன்னு தெரியலையே, எல்லாரும் என்னையே வேற பார்த்து முறைக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்ற பயத்திலேயே அங்கே போகிறாங்க. இங்கே கோமதி மயிலை பார்த்து, ஏன் மயிலு இதெல்லாம் என்ன பழக்கம், இந்த பழக்கத்தெல்லாம் எங்கேருந்து கற்றுக்கிட்ட அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. உடனே மயிலு, எனக்கு ஒன்றுமே புரியலத்த, எதை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு கேட்ட உடனே, சரவணனோட இருபதாயிரம் ரூபா பணத்தை எங்கே ஒளிச்சு வச்சிருந்த, எதுக்காக எடுத்து ஒளிச்சு வச்ச அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மயிலு பாண்டியனை பார்த்து, இல்லை மாமா, அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு நான் கோயிலேருந்து வந்த உடனே இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க. இங்கே நம்ம வீட்லேயே அதிகமாக சம்பாரிச்சு கொடுக்கறது என் வீட்டுக்காரர் சரவணன் தான். இப்போ கதிர் தம்பியும் பார்ட் டைம் வேலைக்கு போகிறாரு. ஆனால் கதிர்க்காகவும் ராஜிக்காகவும் உண்டான செலவுக்கு மட்டும் தானே மாமா உங்ககிட்ட பணத்தை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, மீனா என்னவோ பெரிய வேலைக்கெல்லாம் போகிறாங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு அத்தை மீனாவை எப்பயுமே புகழ்ந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் மீனா வீட்டுக்குன்னு எந்த பணத்தையும் தரதே இல்லையே, அவங்க செலவுக்குன்னு தானே பயன்படுத்திக்கிறாங்க. முன்னாடி உங்கள் பையன் சரவணன் மொத்த பணத்தையும் கொடுத்தாருன்னா அவருக்கு அப்போ கல்யாணம் ஆகலை. இப்போ உங்கள் பையன் கூட நான் இருக்கேன்ல, எங்கள் ரெண்டு பேத்துக்கும் உண்டான செலவை மட்டும் உங்களுக்கு கொடுத்தா பத்தாதா? அது மட்டும் இல்லை மாமா, நானும் உங்கள் பையன் சரவணனும் ஹனிமூன் போகிறதா பிளான் பண்ணியிருக்கோம். அந்த விஷயத்தை பற்றி உங்கள் பையன்கிட்ட பேச சொல்லியிருந்தேன். அவர் இப்போ வரைக்கும் வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு. நீங்கள் என்ன சொல்வீங்களோ ஏது சொல்வீங்களோன்னு பயந்து பயந்து இருக்காரு மாமா. அதான் இப்போ நாங்கள் ஹனிமூன் போயிட்டு வரட்டான்னு உங்ககிட்ட கேட்கலான்னு தான் அப்படின்னு இழுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை மாமா, ஹனிமூன் போகிறதா இருந்தால் எங்ககிட்டயும் கொஞ்சம் பணம் இருக்கணும்ல. எல்லாத்துக்குமே உங்ககிட்ட பணத்தை கேட்டு கை நீட்டி நின்னா அதெல்லாம் சரி வருமா மாமா? அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் நிறைய சம்பாதிக்கிற என் புருஷன் உங்ககிட்ட எதுக்கு பணத்தை கேட்டெல்லாம் நிற்கணும்? அதனால தான் மாமா எங்களுக்கு தேவையான பணத்தை நான் பத்திரமா எடுத்து வச்சேன். இதில் என்ன தப்பு இருக்கு அப்படின்னு தங்கமயில் தான் மனசுல பட்ட எல்லாத்தையும் பாண்டியன் முன்னாடி சொல்லவே இதை கேட்ட பாண்டியனால தாங்க முடியல. ஏமா தங்கமயில், உனக்கு தேவையான பணத்தை நீ எடுத்து வச்சுக்கலானா அப்ப நான் சம்பாதிக்கிற பணத்துல நீங்க ஏமா உட்காந்து சாப்பிடணும்? தனி கொடுத்தனம் போயிட வேண்டியதானே? உன் புருஷன் சரவண ரெண்டு மூணு வருஷமா தான் வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சுட்டு இருக்கான். அதுக்கு முன்னாடிலாம் கடையில வேர்வை சிந்தி சம்பாதிக்கிற என் பணத்துல தாம்மா உட்காந்து சாப்பிட்டான். ஆனா இப்ப கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இப்படி கணக்கு வழக்கெல்லாம் லிஸ்ட் போட்டு காட்டுறியாமா? நான் உன் புருஷனுக்காகவும் உங்க கல்யாணத்துக்காகவும் செஞ்சதுக்கெல்லாம் கணக்கு போட்டு லிஸ்ட் போட்டு காமிச்சா அதுக்குண்டான பணத்தெல்லாம் உங்க ரெண்டு பேராலையும் தர முடியுமா அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். பணத்தை என்கிட்ட சொல்லாம எடுத்து வச்சது மட்டும் இல்லாம இப்படி தேவையில்லாம நீ செஞ்சதெல்லாம் நியாயப்படுத்தி வேற பேசிட்டு இருக்க. உன்னை போய் இந்த வீட்டோட மூத்த மருமக ரொம்ப நல்லவன்னு எல்லாருக்கிட்டையும் புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு இருந்தேன் பாத்தியா?
எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் தங்கமயிலு. உங்களுக்கு முன்னாடி கல்யாணமான மீனாவும் செந்திலா இருக்கட்டும், இல்லை கதிரும் ராஜியா இருக்கட்டும், யாரும் என் பேச்சை மீறி இப்படி பணத்தெல்லாம் ஒளிச்சு வச்சதே கிடையாது. இதெல்லாம் என்ன பழக்கமோ தெரியல. அது மட்டும் இல்லை, இவங்க யாரும் ஹனிமூனுக்குன்னு வெளியில போனதே கிடையாதுமா. அவங்களுக்குன்னு தேவையில்லாம பணத்தை செலவு பண்ணதும் கிடையாது. ஆனா நீ என்னடானா ஹனிமூன் போறதுக்காக ஏற்பாடு செய்யறதுக்கு தேவையான பணத்தெல்லாம் நீயே இப்படி எடுத்து வச்சுக்கிறியே, இதெல்லாம் நல்ல பழக்கம் தானா? வீட்டில் நடக்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும் மாமான்னு யாருக்கும் தெரியாம என்கிட்ட வந்து சொல்ற நீ இப்படி பணத்தை எடுத்த விஷயத்த ஏமா மறைச்ச? இப்படி நீ செய்வேன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை தங்கமயிலு அப்படின்னு தங்கமயில திட்டிட்டு அப்புறம் பாண்டியன் ரொம்பவே கோவமா இங்க சரவணன் கிட்ட, டே சரவணா, நீ கொடுக்குற இந்த ஐயாயிரம் ரூபாய் பணத்தை வச்சுதான் குடும்பம் நடத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நான் கடையில நல்ல வியாபாரம் பார்த்து கை நிறைய சம்பாதிக்கிறேன்டா, உன் சம்பாத்தியம் எனக்கு தேவையே இல்லை, இந்தா நீ கொடுத்த ஐயாயிரம் ரூபாய் பணம் அப்படின்னு சொல்லி கோவமா அந்த கவரையும் பணத்தையும் சரவணன் கிட்ட கொடுக்குறாரு பாண்டியன். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சரவணன் மயில்கிட்ட, என்ன பண்ணி வச்சிருக்க மயிலு, நான் தான் நைட்டே சொன்னேன்ல இப்படி எதுவும் செய்யாதன்னு, மறுபடியும் எதுக்கு யாருக்கும் தெரியாம பணத்தை எடுத்து வச்ச அப்படின்னு கேட்க, அதுக்கு மயிலு, என்ன மாமா இன்னும் நீங்க புரிஞ்சுக்காம பேசுறீங்களே, இப்ப பாருங்க இருபதாயிரம் ரூபாய் பணத்தை நான் மறைச்சு வைக்க போய் தானே கொடுத்த ஐயாயிரம் ரூபாய் பணத்தையும் இங்க பாண்டியன் மாமா திருப்பி கொடுத்துட்டாங்க, வந்த வரைக்கும் லாபம்னு போயிட்டே இருக்க வேண்டியதான், இந்த பிரச்சனையை பெருசாக்காதீங்க சரவணன் மாமா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க தங்கமயிலு. நம்ம சரவணனுக்கு கல்யாணம் பண்ண வச்ச இந்த மயிலு நல்ல பிள்ளையா இருக்கா, குடும்பத்தை நல்லா பார்த்துப்பான்னு பார்த்தா இப்படி பண விஷயத்துல இவ்வளோ கராரா இருந்து நம்ம கிட்ட கேட்காம கொள்ளாம பணத்தை மறைச்சு வச்சுட்டாளே அப்படின்னு சொல்லி மயிலை நினைச்சு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு பாண்டியன்.